ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சொரக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரக மிளகு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக வீட்டில் அரைச்ச கறி மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆறட்டும். நல்லா கிளறி விட்டுருங்க எல்லா சைடும். வாங்க காய் கட் பண்ணிடலாம். ஒரு சொரக்காயில் பாதி சொரக்காவை எடுத்து வச்சுருக்கேன். அதை தோலை சீவிட்டு அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது. கரெக்டாக இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து போட்டுருங்க. நல்லா ஆறிடுச்சு வெங்காயமும் தக்காளியும். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். போட்டுருங்க எல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அரைச்சாச்சு. ஒரு பத்து பல் பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. வாங்க தாளிச்சிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய், எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கோங்க. நம்ம காயை எதுக்கு வணக்கிறோம் அப்படின்னா குழஞ்சி போகாமல் இருக்கும். அப்படியே போட்டு செஞ்சிங்கன்னா குழஞ்சிரும் சீக்கிரம் காய். இப்படி இப்படி செஞ்சிங்கன்னா எவ்வளோ நேரம் எரித்தாலும் காய் குழையாது. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த குழம்பு வந்து ஆறுலேருந்து ஏழு பேர் சாப்பிட்லாம். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு காய் வெந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சோடனே ஆஃப் பண்ணிடுங்க. நான் நல்லெண்ணெயில் பண்ணேன். நீங்களும் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் ட்ரை பண்ணுங்கள். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாதத்தோடு வச்சு நம்ம வ செஞ்ச சொரக்காய் குழம்ப ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.